Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ரெண்டு மாசம் லீவ் முடிஞ்சு இன்னைக்கு டே ஒன். இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போக போறாங்க பசங்கள்லாம். நானும் ரெடி ஆயிட்டேன். நானும் வந்து வேலைக்கு போனேன் இல்லைங்களா ஸ்கூலுக்கு. அதனால வந்து இன்னைக்கு அழகா சூப்பரா சீக்கிரமா எந்திரிச்சிட்டாங்க. என்னன்னு தெரியலங்க, இன்னைக்கு நான் எந்திரிச்சு சமைச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளவே வந்து ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு இருக்கானுங்க. இவன் ஒருத்தன் மிக்சி ஓட்டனே எந்திரிச்சிட்டான், ஒருத்தன் குக்கரை ஆன் பண்ணவனே எந்திரிச்சிட்டான். எனக்கே ஓ நம்ம எழுப்பாமே நம்ம பசங்க எந்திரிச்சிட்டான்னு ஒரே ஒரு ஹாப்பி காலையில இன்னைக்கு வந்து. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து பசங்க எல்லாம் திட்டக்கூடாது. நானும் மைண்ட் செட் பண்ணிட்டு தான் இன்னைக்கு நல்லா ஹாப்பியா இருக்கணும். அதே மாதிரி வந்து தினேஷ் யோகித் இன்னைக்கு சீக்கிரமா ரெடி ஆயிட்டாங்க. இப்போ பாருங்க, இப்பதான் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் வந்து டைமு. ரெடி ஆயிட்டாங்க இன்னைக்கு சீக்கிரமா. ஏன்னா வந்து டெய்லி லேட்டா போறோமா, அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அகாடமிக் இயர்ல வந்து ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல போக போறோம். அதனால வந்து இன்னைக்கு சீக்கிரமா கிளம்ப போறோம். போலாமா பண்ணிட்டு?
போலாம்.
இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா வந்து காலையில சமைச்சிட்டேன், இன்னும் சாப்பிடல. நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தாங்க கிளம்ப போறோம். காலையில பிரேக்குக்கு இட்லி செஞ்சிருக்கேன். மதியம் வந்து வெறும் சாம்பார் சாதம், அவங்களுக்கு கொஞ்சம் சிப்ஸ் மட்டும் பொரிச்சு வச்சிருக்கேன். அம்மா வாங்க சாப்பிடுவீங்க, வாங்கம்மா.
இட்லி ரெண்டு இருக்கு.
இந்த தினேஷ் வாப்பா.
இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி உங்களுக்கு?
ஆமா இட்லி
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்க இருக்குதுங்க தட்டு?
இந்த எத்தனை வா, அந்த பட்டாணி போட்டு அப்படியே குருமா வச்சிருக்கேன்.
இந்த ஒரு மூணு அவிச்ச முட்டை. ஐயா,
பட்டாணி குருமா, யோகித்தன்
இந்த சாமி
பட்டாணி குருமா.
குருமா,
இரு இரு, இங்க பாருங்க. அவங்களுக்கு மதியம் எதுவும் வந்து பொரியல் செய்யாதனால கடையில பேக் பண்ற மாதிரி வந்து இந்த வீல் சிப்ஸ் வந்து அப்படியே பேக் பண்ணிட்டேன்.
சரி,
சரி, ஒரு ஃபர்ஸ்ட் டேன்றதால மூணு பேருமே ஒரு ஒரு பாயில் பண்ணேன். எக்கும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நானும் இங்கேயே சாப்பிட்டு போயிடுவேன். மதியத்துக்கு சாதம் மட்டும்.
ஒரு மூணு அவிச்ச முட்டை பார்சல்.
ஆமா சாம்பார் சாதம்.
தினேஷுக்கு ரெண்டு முட்டையா?
எனக்கு ஒரே
மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சிருக்கேன், சாதம், அவ்வளோதான். இன்னைக்கு இட்லி இது
செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுதாமா? ஒரு எயிட் ஓ கிளாக் கிளம்பிடலாம்ல?
அவ்வளோதானா?
அவ்வளோதான்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு பேக் பண்ணிட்டேன். இங்கே பாரு, சாம்பார் வந்து அப்படியே கலாரி போட்டுருவோம். அவனுங்க வந்து ஊற்றி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சாம்பாரில் அப்படியே நெய் ஊற்றி ஒரு முட்டை மூணு பேருக்குமே செஞ்சாச்சு. மத்தியானத்துக்கு வந்து பிரேக்குக்கு வந்து இது காரா சேவாயின்னு அது கொஞ்சம் எடுத்துன்னு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. சிம்பிளாக தான் செஞ்சேன். ஏதாச்சும் ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சேன், என்னால் வந்து முடியல. சரி சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் டே சீக்கிரமாக போகணுன்றதுனால கம்மியாகவே இது வரைக்கும் சிம்பிளாக, ஏன்னா நல்லா வெயில் வேறு காயுது, தயிர் சாதம் இனிமேலாம் செய்யலாம். சரி பார்க்கலாம், நான் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இவங்களுக்கு சப்பாத்திலாம் கேட்பானுங்க. கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு ஸ்பெஷலாக இருக்கணும். இன்னைக்கு வந்து போயிட்டு வந்துட்டு என்னெல்லாம் எப்படிலாம் நடந்துச்சுன்னு அவனுங்களும் சொல்லணும், நாங்களும் சொல்லணும். சாப்பிட்டு கிளம்புறேன். ஏன்னா டைமோட ஃபர்ஸ்ட் டே லேட்டாக போனால் நல்லா இருக்காது. அதனால வந்து சாப்பிட்டு நாங்கள் கிளம்புறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பேக் எடுத்தா பட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்காக கார்டு வந்து செஞ்சு வச்சேன். இங்கே பாருங்க, குட்டி பசங்க இல்லைங்களா, அதனால ஒரு ஸ்மைலு உள்ள ஓப்பன் பண்ணால் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ எழுதியிருப்பேன். அதே மாதிரி வந்து ஐஸ்கிரீம் ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் டே அவங்க ஹாப்பியாக இருக்கட்டுன்றதுனால குட்டி குட்டி ஒரு க்ரையான்ஸ் பாக்ஸும் வந்து அவங்களுக்காக வந்து நான் கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்க, நான் எனக்கு வந்து பிரேக் வந்து அங்கே தான் போய் சாப்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கனால சரி சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு இருக்கேன். நீங்களாம் கூட வாங்க சாப்பிடலாம்.
ஓகே,
எப்படி
ம்
இட்லி இட்லி அண்டு
மக்களால வர முடியும்?
பட்டாணி குழம்பு.
பட்டாணி குழம்பு.
ஆ, இந்த மாதிரி
ஆமாம், போயிட்டு வந்து
ஓகே ஓகே.
சுத்தமா பிடிக்கல.
ஃபர்ஸ்ட் டே எப்படின்னு நானும் தினேஷ் யோகித் மூணு பேரும் வந்து ஷேர் பண்ணுவோம்.
Yes, we will share the words. அந்த மாதிரி.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. Bye bye. ஈவினிங்காக வந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு அப்பா என்னென்னலாம் பண்ண
புது ஹெல்மெட்.
புது ஹெல்மெட்.
போறாங்கன்னு நம்மளுக்கு புத்தம் புதுசு.
நம்ம சேஃப்டி.
இது இன்னும் கீழே வரணும்.
நீங்களும் ஹெல்மெட் பண்ணிக்கோங்க.
எப்படி கீழே வராங்கிறது?
நீ அது வந்து ஹெல்மெட், அது சேஃப்டி கிடையாது. அது போடுறதும் நீ போடாத ஒன்றுமே கிடையாது. சார் அப்படியே வந்துடும். நான் உனக்கு அதை ரெடி பண்ணி தரேன் அப்புறமாட்டுக்கு.
ம் சரி, ஓகே, பாய்.
ஏறுங்க, சாங்க பாப்போம்.
என்னடா கெட் ஸ்ட்ராங்கா?
டேய்
அதை தூக்கி விட்டுரு. உட்கார உட்கார உட்கார. வண்டி இன்னும் ஆனில் இருக்குது. போங்க போங்க, கிளம்புது.
மா, நீங்க ரேஸ் விட்டீங்க, ரேஸ் ஆயிடும்.
டப்புனு ரேஸ் ஆயிடும். அம்மா, என்னங்க ஃபர்ஸ்ட் எந்த வச்சிருங்க.
அம்மா, நீங்க ரேஸ் பாருங்கம்மா.
பாய்.
பாய். ரொம்ப வருஷம் கழிச்சு ஸ்கூல் போகணும்.
ரொம்ப வருஷம் ரெண்டே ரெண்டு வருஷம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் டே என்ஜாய் பண்ணோம். வந்த உடனே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சின்ன பசங்களாம் சும்மா கேட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. எப்போ மேம் வீட்டுக்கு போனோம் அப்படின்னாங்க. அடப்பாவி, வடிவேல் காமெடி மாதிரி இப்பதான் வந்து எப்ப வீட்டுக்கு போனோம்னு சொல்ற மாதிரி. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டே புதுசா இருக்கும், அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்குலாம் தெரியாது இல்லைங்களா. அதனால வந்த உடனே ஒரு பையன் வந்து மேம் எப்ப மேம் வீட்டுக்கு போறது அப்படின்னா, தம்பி கண்ணா இருடா இப்பதானே நீ வந்திருக்கிற அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நான் ஈவினிங் போயிட்டு எங்க பாட்டி வீட்டுக்கெல்லாம் போனேன்னு சொன்னாங்களா. அதாவது நம்ம என்னதான் கஷ்டமா இருந்தாலும் அந்த குழந்தைங்க கிட்ட பேசும்போது வந்து அது ஒரு அந்த கஷ்டன்றது தெரியவே தெரியாதுங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா வந்து பசங்களா கூடவே ஒரு பாட்டெல்லாம் பண்ண, மாம்பழமா மாம்பழம் நிறைய பாட்டுங்கெல்லாம் பாடிட்டு ஒரே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். தினேஷ் யோகித்ல இருங்க கேட்கலாம், அவங்க கிளாஸ்ல எல்லாம் வந்து எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் யோகித்து கூட்டு வராங்க. யோகிமா, தினேஷ் இங்க வாங்க. தினேஷ்க்கு வந்து இன்னைக்கு கிளாஸ்ல வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா அவனா சொன்னாதான் நீங்க நல்லா இருக்கும். நீயே சொல்லு கண்ணா.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பீரியடே இங்கிலீஷ் நடக்கல, ஏன்னா கிளாஸ் டீச்சர் மேம் எடுத்துட்டாங்க. செகண்ட் பீரியட் வந்து ஜாலியாக போச்சு. என்ன சொல்கிறது, என்ன period, maths period. Maths period எல்லாம் ஃபன் பண்ணி பண்ண.
பிடிச்ச மேம்.
ம் பிடிச்ச மேம் தான்.
ம் திவ்யா மேம்.
என்ன மேம்? நான் திவ்யா மேம்.
ம்
அப்புறமா பிரேக் விட்டு அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கு அடுத்த பீரியட் என்ன பீரியடு?
எந்த பீரியட் உனக்கு எந்த மேம் உனக்கு பிடிச்ச மேம் வந்திருக்காங்களா?
ஆ ஹிந்தி மேம் வந்தாங்க. என்ன சொல்கிறது,
நீ தேர்ட்ல ஃபோர்த்ல படிச்ச மேமா?
தேர்டில் செகண்ட் படித்த மேம்.
ம்
அந்த மேம்லாம் வந்தாங்க தெரியுமா?
ம் ஜாலியா இருந்துச்சா?
ஜாலியாக இருந்துச்சு. தமிழ் யோகத்துக்கெலாம் ஜாலியாக தான் இருக்கும்.
யோகித்துக்கு யோகித்துக்கு பிடிச்ச மேமா? பாடா கால் மேலே உட்காந்துட்டான்பா சாமி, வலிக்குது எனக்கு. உனக்கு பிடிச்ச மேமாமா?
சொல்றா சொல்றா, எப்படி இருக்குது?
நல்லா தான் இருந்துச்சு.
சத்தமா சொன்ன உனக்கு பிடிச்ச மேம் வந்திருக்காங்களா? மேக்ஸுக்கு இவனுக்கு வந்து இவங்க வந்திருக்காங்க.
வந்துருக்காங்க.
இவனுக்கு பிடிச்ச மேம் தான் ஆல்ரெடி
ஆ எனக்கு சயின்ஸுக்கு யோகித்தோட கிளா மேம் வந்திருக்காங்க.
லாஸ்ட் இயர் வந்திருக்கா.
லாஸ்ட் இயர் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் சயின்ஸ் வந்திருக்கு யோகித் வேணும். எனக்கு பயாலஜி வந்திருக்காங்க, பயாலஜி மேம் வந்திருக்காங்க.
ம் உனக்கு ஹிந்திக்கார
ஹிந்திக்கு வந்து எங்களுக்கு ம், ஒரு கோஆர்டினேட்டர் மேம்.
பிடிச்ச மேமா? ஓ ஜெயந்தி மேம்.
அப்புறம்
கோஆர்டினேட்டர் மேமே வந்துட்டாங்க.
ஓகே, அப்போ தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் ஓகேவா?
தமிழ் மேம் தமிழ் மேம் வந்து போன சொல்லுவாங்க.
வரலையா? வேற யாரு? உஷா மாமா, வனஜா மாமா?
இல்லை, புது மேம்.
இல்லைம்மா, யாருன்னே தெரில எனக்கு. நம்மளுக்கு.
சரி பரவாயில்ல, இனிமேல் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இப்போ ஹாப்பியா இருந்தோம்.
ம்
இன்னைக்கு டே ஃபுல்லா வந்து நல்லா ஹாப்பியா தாங்க போச்சு. டெய்லியும் இன்னைக்கு எழுந்த மாதிரி என் பசங்க எழுந்துட்டாங்கன்னா எனக்கு அதோட ஹாப்பி எதுவுமே இல்லை லைஃப்ல. ஏன்னா அவங்கள எழுந்துச்சு இன்னைக்கு எயிட் டென்னுக்குலாம் ரெடி ஆயிட்டு ஸ்கூல்ல எயிட் ஃபிஃப்டீன் கேட்கறாங்க. எயிட் ஃபார்ட்டி ஸ்கூலுக்கு எயிட் ஃபிஃப்டீன்கே போயிட்டு இருந்தேன்.
ஆஹா, எயிட் டென்னுக்குலாம் ரெடி ஆகலையா, செவன் ஃபிஃப்டீனுக்கே ரெடி ஆகிட்டோம்.
ஆ பாத்தீங்களா, ஃபிஃப்டியா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டி ரெடி ஆகிட்டோம்.
அதே மாதிரி நீங்க டெய்லி ரெடினா ஜாலியா என்ஜாயா சூப்பரா போகலாம் இனிமேல். அதாவது முன்னாடியே போயிட்டு இல்லைங்களா, இன்னைக்கு டைம் ஃபாஸ்டாவும் போகல வண்டியில.
இங்க பாருங்க கைஸ், இது வந்து பன்னி கைஸ், பன்னி Kids.
பண்ணிங்க.
Funny kids. Ah okay
இதோ இ- இங்க பாருங்க எப்படி வர்றான், எப்படி வர்றான்னு பாருங்க. இதோ பாருங்க, இந்த அம்மா என்ன இந்த பையன் என்ன போனான்னு தெரியல. இது இது பாருங்க, மாட்டு வண்டி மேலே வரான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் day அதாவது வந்து எப்படின்னாக்கா வந்து நாளைக்கு ஹோம் ஸ்கூல் ரீஓப்பனு, அப்போ நம்ம வீட்டில் கடகடன்னு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எந்த வேறு வேலையும்.
பன்னி கிட்ஸ்.
அதே மாதிரி தான் நேற்று எல்லா வேலையும் முடிச்சேன் உங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கே உங்களுக்கு சொல்லிட்டேன், அதாவது டே ஒன்ல இருந்து என்ன எடுக்கிறாங்க, இன்னைக்கு டே ஒன்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அந்த எஜுகேஷன் லைன்ல வந்து அப்படியே போயிட்டே இருக்க முடியும். ஆ நாளைக்கு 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 அப்படின்னு பார்த்தா போயிட்டே இருக்க முடியாது. அதனால டே ஒன் என்ன ஸ்டார்ட் பண்ணாங்களோ இன்னிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சுன்னா ஈஸியா இருக்கும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஏன் உங்களை நானும் கீப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு பிடிக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் டே வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஒரு சிலருக்கு வந்து வீட்டுல ரொம்ப டென்ஷனா, ஐயோ நம்ம பையனை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அனுப்பிருக்கோம் அந்த மாதிரி டென்ஷன் இல்லை, எல்லா டீச்சர்ஸுமே வந்து கேரி பண்ணிக்குவாங்க. அதாவது நான் வந்து ஃபர்ஸ்ட் விடும்போது எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரு பயம் இருக்கும், யாரெல்லாம் இந்த மாதிரி பரபரப்பா நாளைக்கு ஸ்கூல்ல இன்னைக்கு வேலை செஞ்சீங்க அந்த மாதிரிலாம் கூட எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். First day school மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அனுபவத்துல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்க.
இன்னொரு ஒரு புது இன்னொரு ஒரு புது வீடியோல சந்திக்கலாம்.
நிறுத்திட்டேன்.
பாய் பாய்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க நினைச்சா நான் மேல வரலாம், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து உங்களை நம்பி தான் நாளா இருக்கேன். நான் மட்டுமே தான் நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. நீங்களாம் Subscribe பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து க்ரோத் ஆயிட்டே இருக்கும் இல்லைங்களா சேனல்ல. இப்போ நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. அது எல்லாருமே எல்லாமே வந்து உங்க கையில் தாங்க இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க எங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு புதிய வீடியோல சந்திக்கலாம். Bye bye. Thanks for வாட்சிங்.